ஸோ அவன் காலேஜ் முடிச்சுட்டு அவனுக்கான சீட் Hip Hop தமிழ் எப்பவுமே ஓப்பனாக இருக்கும். அண்டு Hip Hop Tamil internship ப்ரோக்ராமில் ஒர்க் பண்ணி எங்களில் சேர்ந்த ரெண்டு டைரக்ஷன் டீமில் ரெண்டு பேர் இருக்காங்க, எங்கள் மார்க்கெட்டிங் டீமில் ஒருத்தர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பமே இன்னைக்கு சேர்ந்துருக்கு. அண்ட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன் டீம் ஆகட்டும், டைரக்ஷன் டீம் ஆகட்டும், எல்லாருமே ஒரே டீம் தான். ஸோ வந்து இது மார்க்கெட்டிங், ஸோ டிஜிட்டல் எல்லாமே ஒரே டீம் தான். ஸோ நாங்கள் எல்லாரும் ஒரே ஃபேமிலி தான். அண்ணன் கேட்பார் எப்படி ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு. என் ஃபேமிலியே இதில் தான் ஒர்க் பண்ணிருக்காங்க. Hip Hup tamizha என்டர்டைன்மெண்ட்டில் தான் ஜீவாலேருந்து என் ஒய்ஃப்லேருந்து எல்லாருமே இதில் தான் ஒர்க் பண்ணிருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு அப்படி இருந்தனால தான் எங்களால் இதை பண்ண முடிஞ்சுது. ஸோ என்னோட ப்ரொடக்ஷன் டீம், டைரக்ஷன் டீம் எல்லாரையும் மேடை கூப்பிட்டுட்டு நான் எல்லாரோட கேள்விக்கும் பதிலும் சொல்லிடுறேன். வந்துருங்க, ஒரு ஃபோட்டோக்காக வந்து நின்றுங்க. So Aksan co director, Bharath pipeline manager. And இந்த படத்தில் முக்கியமான ஒரு இது என்னன்னா, இந்த படத்துடைய விஎஃப்எக்ஸ் வந்து நாங்கள் தொடங்கின நிறுவனம் மூலமாக பண்ணது. 85 விஎஃப்எக்ஸுங்கிற கம்பெனி, ஜீவா தான் இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் டைரக்டர். ஸோ நான் பிஹெச்டி பண்ணிருக்கப்ப ஜீவா விஷுவல் எஃபெக்ட்ஸ் கோர்ஸ் எடுத்து அடுத்த தளத்துக்கு போகணும்னா நம்ம படிப்பு ரொம்ப அவசியங்கிறது நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம். அதுக்கு இன்னொரு உதாரணம் இதுதான். நாங்கள் வந்து இதை பண்ணிட்டு இருக்கப்ப நான் வந்து பிஹெச்டி படிக்க போனேன், ஜீவா வந்து விஎஃப்எக்ஸ் படிக்க போனான். ஸோ அந்த ஒரு கேப்பில் படித்து முடித்து ஒரு விஎஃப்எக்ஸ் கம்பெனியை நாங்கள் இந்த படத்துக்காக தொடங்கி இன்னைக்கு அதில் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய ஃபாரின் கம்பெனிஸ் கூட டை பண்ணி இந்த படத்துக்கான விஎஃப்எக்ஸ் ஒர்க்கையும் பண்ணியிருக்கோம். ஸோ ஜீவா தான் இந்த படத்துடைய விஎஃப்எக்ஸ் டைரக்டர், ஒரு முக்கியமான இன்னொரு டெக்னீஷியனும் கூட, மியூசிக் டைரக்டர் மட்டும் இல்லாமல். ஸோ அண்ட் அது போக எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் Hip Hop Tamil என்டர்டைன்மெண்ட்டை அவரோட ப்ரொடக்ஷனை அவர் தான் ஹெட் பண்ணுறாரு. அவரையும் மேடை கலைக்கிறேன். வாசு அவர்கள் அவரையும் மேடை அழைக்கிறேன். தமிழண்டா மூமெண்ட்டுடைய ரிசர்ச் ஒர்க்ஸ் தமிழ் இளங்கோ அவர்கள் இந்த படத்துக்காகவும் நிறைய ரிசர்ச் பண்ணி கொடுத்தாரு, அவரையும் மேடை கலைக்கிறேன். எங்கள் production manager, production controller, production managers எல்லாரையும் மேடை கலைக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்தவங்க எல்லாருமே இதுதான் முதல் படம் அசிஸ்டன்ட் டைரக்டராக, அவங்களுக்கு சினிமா கம்ப்ளீட்டாக புதுசு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பையன் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், சிஏ இவன். ஸோ இவனுடைய ஸ்கில்ஸை எப்படி ஒரு சிஏ பையனை வச்சு என்ன பண்ண முடியும், அவனுக்கான டிபார்ட்மெண்ட்டை தனியாக பிரித்து அவன் ஃபுல்லாக அதுக்கான அக்கௌண்டிங் எல்லாமே அந்த இது பண்ணிப்பான், ரெக்குயர்மெண்ட்ஸ் எழுதிப்பான். ஸோ அப்படி தான் இதை பண்ணோம். ஸோ இந்த படத்தை வந்து இதுதான் எங்களுடைய டீம். இந்த யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் மேடைக்கு வந்துருங்க. எங்களோட டீம் யாராவது பார்த்திபன் நீங்கள் வந்துட்டீங்களா? ஸோ இந்த மாதிரி ஜேபி எல்லாம் வந்துடலாம், எல்லாரும் டீமுக்கு வந்துருங்க. அண்ட் இந்த படத்துடைய ப்ரொமோஷன் சதீஷ் பார்த்துக்கிறாரு. ஸோ சதீஷ்க்கு நன்றி. அண்ட் இதை வச்சு இப்படி படத்தை பண்ணோம். அண்ணன் கேட்ட மாதிரி இதில் என்ன புதுசாக இருக்குன்னா, இதுவே எங்களுக்கு புதுசு தானே. எங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ண இந்த ஒரு மொமெண்ட்டே புதுசு. இந்த படத்தில் என்ன, இந்த படத்தோடைய இதை ஒரு வரியில சொல்லிடலாம். இதில் 10ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த சிவவாக்கியார் அப்படிங்கிற ஒரு சித்தருடைய கவிதை ஒன்று இருக்கு. கறந்த பால் முளை புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா, உடைந்து போன சங்கினோசை உயிர்களும் உடற்புகா, உதிர்ந்த பூவும் முறிந்த காயும் மீண்டு போய் மரம் புகா, இறந்தவர்கள் பிறப்பதில்லை இல்லை இல்லை இல்லையே, கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் மனத்துலே குளங்களும் மனத்துலே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே அப்படிங்கிற ஒரு 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாட்டு தான் இந்த படத்துடைய அடிக்கருத்து. அதாவது இன்னைக்கு வரைக்கும் ரெலவெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கருத்து. இதை பிற்காலத்தில் லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜின்னு சொல்கிறோம் இல்லையா? Energy can either be created not destroyed but can be transformed from one form to another. அதுதான் வந்து சித்தர் 10ஆம் நூற்றாண்டுல சிவவாக்கியார் சொல்லியிருக்காரு, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெலவெண்ட்டாக இன்னைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாட்டை சிவவாக்கியாருடைய பாட்டு அது. ஸோ அதை இந்த படத்துடைய அடிநாதமாக, அதுதான் அந்த தீம் சாங்காகவும் நீங்கள் கிளிம்ஸில் பார்த்தீங்க, இந்த படத்துடைய அடிநாதமாக அது இருக்குது. அண்ட் இந்த படம் முழுக்க முழுக்க இருக்கிற ரிசோர்சஸ் வச்சு எடுத்தாலும் நீங்கள் திரையில பார்க்கும் பொழுது பிரம்மாண்டமாக இருக்குங்கிறத நாங்கள் பார்த்துட்டனால நாங்கள் நம்புகிறோம். பார்க்குற மக்களுக்கும் அது அப்படி இருக்கும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அண்டு ஆனால் வேறு ஏதாவது என்ன கேள்வி? நீங்கள் கேட்ட கேள்வி தான் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னா இதானே. படமே கொஞ்சம் தெரியல எப்படி இருக்கணும், மக்கள் பார்த்து தான் சொல்லணும். அவங்க சொல்கிறாங்க. ஆமாண்ணே,
அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
கடைசி உலக போர் அப்படிங்கிறது வந்து
சித்தர், அதாவது சித்தர் பாடலை சொன்னீங்க தமிழா, கடைசி உலக போர்னு கொஞ்சம் மாடர்னா ஒரு புரட்சிகரமான பேர் வச்சிருக்கீங்க. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இந்த படத்துல என்ன புரட்சி பண்ணிருக்கீங்க?
அதாவது
அந்த விஷயத்தை சொல்லுங்க.
இல்லைண்ணா, கடைசி உலகப்போர் அப்படின்னா என்னன்னா, முதலாவது உலகப்போர், இரண்டாம் உலகப்போர், மூன்றாவது ஒரு உலகப்போர் நடந்துச்சுன்னா, இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில நடந்துச்சுன்னா அதுதான் இந்த உலகத்துடைய கடைசி போரா இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் இந்த உலகமே இருக்காதுங்கிற தான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ அழிந்து போய்விடும் உலகம் நாம் அனைவரும் சண்டையிட்டு கொண்டாலுங்கிற ஒரு கருத்து. ஸோ அதனால தான் அந்த படத்துடைய பேர் கடைசி உலகப்போர் அப்படின்னு வச்சிருக்கோங்க.
Hip hop G.
ரொம்ப நன்றி. ஏன்னா ஹாலிவுட் ஸ்டைல பேர் இருக்கு, அதனால எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
நன்றி. இதுதானே அதுக்கான பெயர் காரணம் இதுதான். அண்ட் இந்த படத்துல பாடின சிங்கர்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்களும் மேடை கலைக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு படம் எடுத்துக்கலாம். மேடை வந்திருக்கிற சிங்கர்ஸ் எல்லாரும் ப்ளீஸ்.
அண்ணா
சின்ன பொண்ணக்கா, கரிஷ்மா, மீனாட்சி இளையராஜா, கௌஷிக் கிருஷ், ராஜன் செல்லையா, ராகு.
ஹிப்ஹாப் அண்ணா, ஆதி அண்ணா, அண்ணா, ஆதி அண்ணா.
அண்ட் இந்த படத்துல என்னோட சேர்ந்து பாடல்கள் எழுதின விக்னேஷ் ஸ்ரீகாந்த் அவர்கள். விக்னேஷ் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் தான் ஃபர்ஸ்ட் படம் வந்து போன படம் பண்ணாரு, வீரன்ல ஒரு பாட்டு எழுதினாரு. இந்த அவர் ரொம்ப பிடிச்சி போய் இந்த படத்துல அனைத்து பாடல்களும் நானும் அவரும் தான் எழுதியிருக்கோம். ஸோ விக்னேஷ் ஸ்ரீகாந்த் இதுதான் இந்த படத்துடைய ராகுக்கு தான் முதல் படம். ஒவ்வொரு படத்துலையும் அதாவது இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். இந்த படத்துல ராகு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். So very talented youngster. So Kaushik Krish என் கூட அடிக்கடி பண்ணிட்டு இருக்காங்க. கரிஷ்மா, இவங்கெல்லாம்.
ஆதி, உங்க மியூசிக்ல அந்த அம்மா எல்லாம் பாடியிருக்காங்களா?
அண்ணா நானும் சின்ன பொண்ணாகவும் ஒரு காம்போண்ணே.
அந்த பாட்டுல ஒரு ரெண்டு வரையும் பாடி காட்டுங்க.
கண்டிப்பாண்ணே.
கண்ண மூடி நிக்க சொன்னா நிக்கணுமா, இல்ல இல்ல கட்டி நிக்க சொன்னா நிக்கணுமா? காலத்துக்கு ஏத்த மாதிரி வாழணுமா? இல்ல வேட்டையாடி நாங்க என்ன ஓடணுமா? ஆல ஆல அடக்குற ஆல உடைக்கிற வடி நாங்க விளையாட. மேலே மேலே பறக்கணும் மேலே கனவா மாறும் மலை மேலே.
பும்பாஸ்டிக் 8 1 துண்டு 2. Thank you cos. அக்கா கூட தொடர்ந்து பண்ற எல்லா பாடல்களுமே எனக்கு ஹிட் அமைஞ்சிருக்கு. வேங்கமாவன் ஃபர்ஸ்ட் பாட்டாகட்டும், இப்போ இதாகட்டும். ஸோ இதுதான் இந்த படத்தில் வந்து சிங்கர்ஸ் எல்லாரும் இன்னும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். டைரக்ஷன் டீம் இந்த பக்கமும், சிங்கர்ஸ் இந்த பக்கமும். ஸோ நாங்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரே டீம் தான். இப்போ கான்சர்ட்டும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்கோம். ஸோ வந்துட்டு இப்போ இதுதான் எங்களுடைய team. And thank you, thank you all for coming.
அது என்ன
இருக்கா? ஓகே,
இருக்கு இருக்கு.
கேளுங்க. ஃபோட்டோ எடுத்துக்கலாமாண்ணே? எங்கள் அடுத்து அவங்க காஸ்ட் அண்ட் குரூ கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஸோ அதனால் அவங்க ஆசையும் அதை நிறைவேற்றிடுறேன். கேள்வி இருந்தால் கேட்கலாம், நான் அப்படியே பதில் சொல்லிடுறேன். நேரமின்மை காரணமாக தான் டக்கு டக்குன்னு முடிக்கிறோம். ஏன்னா ஒரு 10 நிமிஷம் தான் இருக்குன்னு சதீஷ் சொன்னார்.